Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் புடவையில் வந்துட்டு பாவாடை எப்படி வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுன்னு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்துட்டு எப்படி கட்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சேரீயை நல்லா ஃபோல்டேஜ் பண்ணி வச்சுக்கலாம். கரை பகுதிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கரை பகுதியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம முந்தானி இருக்குது பார்த்திங்களா, பல்லு, அது வந்துட்டு தனியாக கட் பண்ணி நம்ம எடுத்துடணும். முந்தானி வச்சு தைச்சோமா நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால் முந்தானியெல்லாம் தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ரெண்டு சைடுமே இருக்கிற கரை பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கரையை கட் பண்ணதுக்கு அப்புறம் சேரீயை வந்து டபுளாக ஃபோல்டேஜ் பண்ணிக்கிட்டு சரிசமமாக ஒரு சேரீயை சரிசமமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சரிசமமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்துட்டு நம்ம ஃபோல்டேஜ் பண்ணி வ மடித்து வச்சுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு மேலே மடித்து தைக்க ஒரு இன்ச்சையும் தேர்ட்டி ஒன் இன்ச்சு வந்துட்டு நம்மளுக்கு தேவைப்படுது. ரெண்டு இன்ச்சு வந்துட்டு இது பாவாடைன்றதுனால மூணு இன்ச்சு கூடமே நம்ம எடுத்துக்கலாம் மடித்து தைக்க. நான் வந்துட்டு இன்றைக்கி மூணு இன்ச்சு மடித்து தைக்க எடுத்திருக்கேன் கீழே. இப்போ வந்துட்டு தேர்ட்டி ஒன்னுக்கு நம்மளுக்கு போதுமான அளவுக்கு மித்தம் இருக்கிற பேலன்ஸ் துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நம்மளுக்கு தேவையே இல்லை. இதே போல் இன்னொரு செட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதிலையுமே இதே அளவுக்கு போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு சேரீயில் ரெண்டு பாவாடை நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு கீழே நம்ம மூணு இன்ச்சு போல் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்துட்டு நம்ம ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு ஃபோல்டரேஜ், அதுக்கு அடுத்து ஒன்றரை இன்ச்சுக்கு மொத்தம் மூணு இன்ச்சுக்கு வந்துட்டு நம்ம மடித்து தைக்க போகிறோம். இப்போ வந்துட்டு கீழ் பகுதியில் மடித்து தைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம மேலே பாவாடை நாடா கட்டுறோம் பார்த்திங்களா, அதுதான் மேல் பகுதி. அந்த பகுதியில் வந்துட்டு நம்ம ஒரு இன்ச்சுக்கு போல் நம்ம இடம் விட்டு வச்சுருப்போம். விட்டுட்டு தான் நம்ம கட் கட்டிங்கே பண்ணியிருப்போம். இப்போது அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரெண்டரை இன்ச்சு போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளீட்ஸை வந்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்துட்டு மேலே வந்துட்டு அகலம் எனக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நான் இன்னும் அளவே எடுக்கலை. இந்த வந்து இந்த ஸ்டிச்சிங்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் அளவு எடுக்க போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸை வச்சு நம்ம தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் அளவே எடுக்க போகிறேன். இப்போ வந்துட்டு ஃபுல்லாகவும் ஃப்ளீட்ஸ் வச்சு தச்சு முடிச்சாச்சு. இது ரெண்டும் கரெக்டான அளவுக்கு நம்ம மடித்து எடுத்துக்கிட்டு எனக்கு வந்துட்டு இப்போ பதினெட்டு அளவுக்கு வந்துட்டு தேவைப்பட்டது. இப்போது வந்துட்டு பதினெட்டரை அளவுக்கு வந்துட்டு எனக்கு அகலம் தேவைப்பட்டது. இந்த இடத்துல மார்க் பண்ணியாச்சு. மிச்சம் நம்ம வந்துட்டு ரெண்டரை இன்ச்சுக்கு போல் நம்ம இடம் விட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு டபுள் ஃபோல்டிங்காக நம்ம மடித்து இந்த கார்னர் எட்ஜையும் அந்த கார்னர் எட்ஜையும் மடித்து நம்ம ஃபோல்டிங் மடிச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இப்போ வந்துட்டு ரெண்டு சைடுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நாடா ப நாடா வந்துட்டு தான் பார்க்க போகிறோம். நாடா வந்து தைக்க ரொம்பவே ஈஸி. அது வந்துட்டு எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்துட்டு வேஸ்ட்டுன்ட்டு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு ஒரு ரெண்டரை மீட்டர் போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீளத்தில் அகலத்தில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு ரெண்டரை மீட்டருக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும் அது வந்துட்டு நாடா தைக்க. இப்போ வந்துட்டு பதிமூணு இன்ச்சு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணதுலேருந்து துணியில் வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். அதே போல் ரெண்டு சைடுமே நம்ம நாடா கட்டுறதுக்கு வந்துட்டு பதிமூணு இன்ச்சு போல் நம்ம விட்டுட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அளவு வந்துட்டு சுற்றி நாடா கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நாடா வந்துட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஃபோல்டர் எட்ஜ் எப்படி மடித்து தைக்க போகிறோம் அப்படின்னா, இந்த கார்னரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பக்கம் மடித்து இன்னொரு பக்கம் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்த்து அப்படியே நம்ம தையல் போட்டுக்கிட்டே போக போகிறோம். இது போல் வந்துட்டு நம்ம தையல் போட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும் பார்க்கவே. நாடா வந்துட்டு ஃபினிஷிங்கும் கரெக்டாக இருக்கும். இந்த சேரீயை வந்துட்டு நம்ம வந்துட்டு காட்டன் சேரீ இருக்குது பார்த்தீங்களா, காட்டன் சேரீலையுமே ஸ்டிச் பண்ணலாம். ரேஷன் சேரீல தான் ஸ்டிச் பண்ணணும்னு கிடையாது. நார்மலான காட்டன் சேரீ வந்துட்டு ப்ளைனாக இருக்கிற காட்டன் சேரீலையுமே நம்ம வந்துட்டு இது போல் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந் இந்த இடத்துல தான் நம்ம கரெக்டாக பார்த்து வந்துட்டு ஸ்டிச் பண்ணணும். இங்கே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஒன்றரை இன்ச்சுக்கு போல் நம்ம விட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சையும் ஒன்றரை இன்ச்சுக்கு வந்துட்டு நாடா அப்புறம் ஒரு இன்ச்சு போல் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டு வச்சுருப்போம். அதை ரெண்டையும் கேல்குலேட் பண்ணி கரெக்டாக நம்ம வந்துட்டு இந்த இடத்துல மடித்து நம்ம ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு நீளமும் கரெக்டாக இருக்கும், அகலமும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது ஹைட்டும் கரெக்டாக இருக்கும், சுற்றும் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டிச்சிங் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் ரெண்டுமே சேர்த்து வச்சு பார்த்தோமா அளவு நீளமும் கரெக்டாக இருக்கும், அகலமும் கரெக்டாக இருக்கும். எந்த எக்ஸ்ட்ராவும் இருக்காது, எக்ஸசைஸாக இருக்காது, கரெக்டாக ஒரே லெவலில் இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம நாலு இன்ச்சு போல் நாடா பகுதியிலேருந்து நாலு இன்ச்சு போல் ஓப்பன் விட்டுட்டு மித்த இருக்கிற துணியை வந்துட்டு நம்ம தையல் போட்டுக்க போகிறோம். தையல் போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக பாவாடை வந்துட்டு நம்ம தச்சு முடிச்சாச்சு. இவ்வளோ ஈஸியாக வந்துட்டு நம்ம பாவாடை தச்சு முடிச்சாச்சு. கண்டிப்பாக இப்போ தான் நீங்கள் வந்துட்டு பாவாடை தைக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பாவாடை தைச்சிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு அஞ்சு பாவாடை தைச்சிருக்கேன். ரேஷன் சேரீ வந்துட்டு ரெண்டு சேரீ ரெண்டு சேரீயில் நாலு பாவாடை, ஒரு வேட்டியில் வந்துட்டு ஒரு பாவாடை, மொத்தமாக நான் அஞ்சு பாவாடை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all.